என் அன்பு குழந்தையே நாளைய விடியல் என்பது உனக்கு மிகவும் மோசமான ஒரு நாளாக இருக்கப் போகின்றது நான் சொல்கின்ற இந்த இரண்டு விஷயங்களும் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது நிச்சயமாக இன்று இதனை நீ என்னிடத்தில் என்னவென்று கவனமாக கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் உன் பிரத்யங்கரா உனக்கு நல்ல விஷயத்தை சொல்ல வந்திருக்கிறாள் என்று எதிர்பார்த்து வந்த என் பிள்ளை அம்மா மோசமான நாள் என்று சொன்னவுடன் சற்று மனதளவில் காயம் கொண்டாய் என்பதனை நான் அறிவேன் ஆனால் என்ன செய்ய முடியும் என்ன நடக்குமோ அதைத்தானே நான் உன் இடத்தில் சொல்ல முடியும் நடக்காத விஷயத்தை எடுத்துச் சொல்ல முடியுமா அல்லது நடக்கின்ற விஷயத்தை இல்லை என்று தான் மறைக்க முடியுமா அதனால் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என்பதனை உன் தாயானவள் உன் முன்னால் எடுத்துச் சொல்ல வந்திருக்கின்றேன் இந்த பிரத்யங்கரா உனக்கு நடத்த வேண்டும் என்று யோசித்து கொண்டிருக்கின்ற ஒரு விஷயத்திற்காக நான் உன்னை தேடி வந்த பொழுதுதான் தெரிந்து கொண்டேன் நாளை உன்னுடைய வாழ்க்கையில் இந்த இரண்டு மோசமான விஷயங்களும் நடக்க காத்து கொண்டிருக்கிறது என்று இதனை சமாளித்து விடலாம் இதை இல்லாமலும் ஆக்கி விடலாம் ஆனால் நிச்சயமாக என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் இதனினுடைய உண்மைத்தன்மை என்னவென்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களை எல்லாம் நீ உறுதியாக ஏற்றுக்கொண்டாயானால் உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நிச்சயமாக நீ என்னவென்று தெளிவுபடுத்த வேண்டும் எதற்கெடுத்தாலும் இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடப்பதையெல்லாம் கவனித்து கொண்டிருக்கின்ற என் பிள்ளை நீ சில காலமாக எல்லா விஷயங்களையும் சரியாக கவனிப்பதில்லை என்ன நடக்கிறதோ நடக்கட்டுமே என்று விட்டுவிட்டாலும் சரி சில காரியங்கள் நமக்கு நிச்சயமாக தெளிவில் இருக்க வேண்டும் நம் கையை மீறி ஒரு விஷயம் செல்லக்கூடாது அப்படி சென்றுவிட்டது என்றால் மீண்டும் அதனை பெறுவது என்பது மிகவும் கடினமான ஒரு காரியமல்லவா அதனால் எப்பொழுதுமே எதையுமே தாண்டி ஒரு வெற்றியை நாம் பெற வேண்டும் என்று நீ முழுமையாக யோசிக்க வேண்டும் உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கான ஒவ்வொரு மகிழ்ச்சியையும் நான் தேடுகின்ற நேரத்தில் இது போன்ற மோசமான சம்பவங்களும் உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்று விதியாகும் பொழுது அதனை நாம் சற்று கவனித்து திருத்திக் கொள்ளவில்லை என்றால் இந்த வாழ்க்கையில் நமக்கே அது கேள்விக்குறியாக மாறிவிடும் இல்லை என்றால் காலம் முழுவதும் இதை நினைத்து நினைத்து நாம் வேதனைப்படும்படியான ஒரு சூழ்நிலையை அது உனக்கு உருவாக்கிவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே இந்த நிலையை தாண்டி ஒரு வெற்றியை நோக்கிய உன்னுடைய பயணம் தொடர வேண்டும் என்பதற்காகத்தான் அம்மா இதனை உன்னிடத்தில் எடுத்துச் சொல்லிவிட வந்திருக்கின்றேன் இந்த சூழ்நிலையை உனக்கு வெளிப்படுத்தி சொல்லிவிட்டோமானால் நிச்சயமாக உனக்கு நடந்தது என்னவென்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்வாய் உன்னை சூழ்ந்து வந்த எல்லா உண்மைகளையும் நிச்சயமாக நீ என்னவென்று புரிந்து கொள்வாய் உனக்கு எதற்காக இதுவெல்லாம் நடந்தது என்பதனை நீ முதலில் உணர வேண்டும் அல்லவா உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை கொடுத்திட்ட இந்த விஷயங்களை எல்லாம் இனிமேலாவது என் குழந்தை நீ தெளிவாக புரிந்து கொண்டு இனி உன்னோடு வருகின்ற அத்தனைக்கும் சேர்த்து வைத்த பதிலை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் நமக்கு கஷ்டங்களும் சோதனைகளும் துன்பங்களும் தொடர்ந்து வந்த பொழுதிலும் உனக்கான முயற்சிகளை நீ சரியாக செய்து கொண்டிருக்கிறாய் என்பதனை முதலில் புரிந்து கொள் உன்னை தேடி நான் வரும்பொழுது இந்த வாழ்க்கையில் நீ அடைய வேண்டிய எல்லா விஷயங்களிலும் உனக்கான தெளிவான ஒவ்வொரு எண்ணங்களையும் நான் உனக்கு தந்து கொண்டுதான் இருந்தேன் ஒவ்வொரு விஷயங்களிலும் உனக்கு தெளிவான மகிழ்ச்சியை நான் உனக்கு கொடுத்து கொண்டுதான் இருந்தேன் அப்படி இருக்கும்பொழுது என் பிள்ளை இதையெல்லாம் நீ என்னவென்று உணர வேண்டிய நேரத்தில் அதை நீ கண்டும் காணாமல் விட்டுவிட்டதற்கு என்ன காரணம் நடக்கட்டும் நமக்கென்ன என்று இருந்து விட்டாயா அல்லது தெய்வம் பார்த்து கொள்ளும் என்று நினைத்து விட்டாயா என் பிள்ளையை எதுவானாலும் சரி இன்று இதற்குரிய தீர்வினை நாம் பெற வேண்டிய கட்டாயம் வந்துவிட்டது இப்படியே விட்டுவிட்டோமானால் உன்னுடைய வாழ்க்கையில் பல கேள்விக்குறியான விஷயங்கள் எல்லாம் நடந்தேறிவிடும் இப்படியே விட்டுவிட்டோமானால் இந்த வாழ்க்கை உனக்கு பல துன்பங்களை நிச்சயமாக கொடுத்துவிடும் அதனால் என்ன நடந்தது ஏது நடந்தது என்பதனை தெரிந்து கொண்டு இனி உனக்கான தேவைகளை எல்லாம் என்னவென்று புரிந்து கொண்டு நாம் நல்லபடியாக நம் வெற்றியை உறுதி செய்ய வேண்டும் என் பிள்ளையே நடந்து முடிந்து விட்டது எல்லாம் முடிந்து விட்டதாகவே இருக்கட்டும் இப்பொழுது உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் என்னவென்று ஒரு முறையாவது நீ யோசித்து பார்த்தாயா உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள ஒரு முறையாவது முயற்சி செய்து பார்த்திருக்கிறாயா நம்மை தேடி வந்த வெற்றிகளை கூட நம்மை சுற்றி இருப்பவர்கள் நம்மிடத்தில் இருந்து தட்டி பறித்தார்கள் அல்லவா அதனால் இதையெல்லாம் இனி மேலும் என் குழந்தை நீ உன்னுடைய மனக்கலக்கத்திற்குள் கொண்டு வந்து விடாதே உன்னை தேடி வருகின்ற எல்லா வெற்றிகளும் இனி உனக்கு உரிமையானதாகவும் எப்பொழுதும் உன்னை பின்தொடர்ந்து வருவதாகவும் இருக்க வேண்டும் என் பிள்ளையே நாளைய விடியலில் மோசமான விஷயங்கள் நடக்கப் போகிறது என்றால் நிச்சயமாக இன்று அதனை நீ தெரிந்து கொள்வது என்பது உனக்கு கிடைத்த மிக பெரிய பாக்கியம் அல்லவா அந்த பாக்கியத்தை விட்டுவிடாது நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் நமக்கு உண்மைகளை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற விதி இருக்கும் பொழுது அது நிச்சயமாக நமக்கு தெரிந்துவிடும் அல்லவா அப்படித்தான் இன்றும் உன் வாழ்க்கையில் இந்த பிரத்யங்கரா என் மூலமாக நாளை நடக்க வேண்டிய சில மோசமான விஷயங்கள் உனக்கு தெரிய போகின்றது என் குழந்தை இந்த விஷயங்கள் நடக்க போகின்ற நேரத்தில் என் பிள்ளை எதிலெல்லாம் உனக்கு தெளிவான எண்ணங்கள் கிடைக்கும் எதையெல்லாம் நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதில் முதலில் கவனமாக இரு உன்னை சுற்றி வருகின்ற இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் நீ பெறக்கூடிய இன்னல்களை எல்லாம் என்னவென்று நான் கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன் நீ அடைகின்ற சோதனைகளை எல்லாம் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன் இருந்தாலும் உன்னை ஒவ்வொரு கட்டத்திற்கும் நான் சரியாக அழைத்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே இந்த பிரத்யங்கரா உனக்கு சரியானவற்றை எல்லாம் தெளிவாக தந்து கொண்டிருக்கிறேன் என்பதனை மறந்து தாயின் அன்பு அரவணைப்பும் உனக்கு உறுதியாக கிடைக்கும் நேரம் இனி எப்பொழுதும் உனக்கான வெற்றியை தேட வேண்டிய நேரம் ஆனால் அம்மா இவ்வளவையும் சொல்லிவிட்டு மோசமான விஷயம் நடக்கப் போகிறது என்று சொல்கிறாளே என்று யோசிக்கிறாயா நிச்சயமாக அது நடப்பது யாருக்கு தெரியுமா உன்னுடைய துரோகிக்கு உனக்கு எதிராக நின்று உனக்கு கஷ்டங்களை கொடுத்த ஒருவருக்குத்தான் இந்த விஷயங்கள் எல்லாம் நடக்கப் போகின்றது அது உன்னுடைய மனதிற்கு சந்தோஷத்தை கொடுக்க வேண்டிய நேரமாக இருக்கப் போகின்றது ஆனால் என் குழந்தை நீதான் துரோகிக்கும் நல்லது நடக்க வேண்டும் என்று நினைக்கின்ற பிள்ளை அல்லவா நம்மை எதிர்க்கின்றவர்களுக்கும் சந்தோஷம் கிடைக்க வேண்டும் என்று நினைக்கின்ற பிள்ளை அல்லவா அதனால்தான் அம்மா உனக்கு மோசமான நாள் என்று இதனை சொல்லி இருக்கின்றேன் என்ன விஷயம் நடக்கப் போகிறது என்று சொல்கின்றேன் நிச்சயமாக இவர்களை யார் என்று நீ கண்டுபிடித்து விடுவாய் என் குழந்தையை நாளைய விடியலில் கண்விழிக்கும் பொழுதே அவர்கள் எதிர்பார்த்த ஒரு விஷயத்தில் இவர்களுக்கு எதிரான ஒரு செய்தி வந்து கிடைக்கும் அன்று அவர்கள் செய்ய நினைக்க விஷயம் செய்தால் நிச்சயமாக மிகப்பெரிய கஷ்டத்தை கொடுக்கும் என்கின்ற ஒரு செய்தியை கொடுக்கும் இது ஒன்று இரண்டாவது அவர்கள் ஆசைப்பட்டு நின்ற ஒரு விஷயத்தில் மிகப்பெரிய தோல்வி கிடைக்கப் போகின்றது இந்த இரண்டு மோசமான விஷயங்களும் எதனால் அவர்களுக்கு நடக்கப் போகிறது தெரியுமா இதையெல்லாம் அன்று ஒரு நாள் உன் வாழ்க்கையில் நடந்த பொழுது இவர்கள் ஏற்படுத்திய இன்னல்களாலும் இடர்களாலும் தான் அந்த கையை விட்டு சென்று இவர்கள் கைக்கு வர காத்திருந்தது ஆனால் காலம் எப்பொழுதுமே நின்று பழி வாங்குமல்லவா அதைத்தான் இன்று இவர்கள் விஷயத்தில் செய்ய காத்து கொண்டிருக்கின்றது இவர்கள் விஷயத்தில் இந்த விஷயத்தை நடத்தக்கூடாது என்று முடிவெடுத்து விட்ட பிறகு எக்காலத்திலும் அவர்களுக்கு இந்த காரியம் நல்லதை கொடுக்காது இந்த நேரம் இவர்களுக்கு கிடைக்க வேண்டிய எல்லா விஷயங்களையும் தடுத்து நிறுத்தி என்னென்ன விஷயங்களில் எல்லாம் உனக்கு சோதனைகளை கொடுக்க நினைத்தார்களோ அதில் எல்லாம் இவர்களுக்கு மிகப்பெரிய தோல்வி கிடைக்கப் போகின்றது இதைத்தான் அம்மா உன்னிடத்தில் சொல்லியிருக்கின்றேன் என் குழந்தையை நாளைய தினம் முதலில் உன் மனதிற்கு தெளிவு பிறக்க வேண்டிய தினம் யார் எதிரி யார் துரோகி யார் நண்பன் என்று தெரியாமல் தவித்து நின்றாய் அல்லவா நாளைய தினம் யாருக்கு கஷ்டங்கள் வந்து அவர்களை போட்டு புரட்டி எடுக்கின்றதோ அவர்கள்தான் உன்னுடைய முதன்மையான துரோகி என்பதனை நீ புரிந்து கொள் இரண்டாவது யாருக்கு இந்த வாழ்க்கையில் இருந்து மிக அளவில் இன்னல்கள் உனக்கு கொடுக்கப்பட்டது என்பதனை நீ தெரிந்து கொள்வாய் யார் உன்னிடத்தில் வந்து உதவி கேட்டு நிற்கிறார்களோ அவர்கள்தான் உன்னுடைய நண்பன் என்பதனையும் நீ தெரிந்து கொள்வாய் என் பிள்ளையை நாம் உதவி செய்கிறோமோ இல்லை நம்பி ஒருவர் நம்மிடத்தில் வந்து உதவி என்று கேட்கும் பொழுது நிச்சயமாக அதனை என்னவென்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அதில் இருக்கின்ற ஆழமான கருத்துக்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் நம்மை சுற்றி நடப்பதற்கெல்லாம் சேர்த்து வைத்து இந்த வாழ்க்கையில் நாம் அடைய நினைக்கின்ற எல்லா உண்மைகளையும் நாம் புரிந்து தெரிந்து நடந்து கொள்ள வேண்டும் எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கை நமக்கு அத்தனையையும் கற்று கொடுக்கும் அல்லவா அதுபோலத்தான் நாளைய தினம் உனக்கு கற்றுக்கொடுக்க போகின்ற மிக முக்கியமான விஷயம் நண்பனையும் துரோகியையும் எதிரியையும் அடையாளம் காண்பது இது அவர்களுக்கு மோசமான சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும் உனக்கு நல்ல நேரத்தை கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ளப் போகின்றாய் என் குழந்தையே எத்தனையோ நாட்கள் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுத்திட்ட கஷ்டங்களை எல்லாம் கடந்து வந்த நீ இனி எந்த சோதனைகளையும் கடந்து வாழ்ந்து விட வேண்டும் என்பதனை புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய் இந்த நிலையிலிருந்து உன்னால் மீண்டு வர முடியும் இந்த சூழ்நிலையிலிருந்து உன் வாழ்க்கையை உன்னால் காப்பாற்றிக்கொள்ள முடியும் என்பதனை நீ நம்பு இந்த பிரத்யங்கராவினுடைய அன்பினாலும் அருளினாலும் உன் வாழ்க்கையில் உனக்கு இன்னல்களை கொடுக்கின்றவர்களுக்கெல்லாம் அதற்கு ஏற்ற சரியான தண்டனை ஒன்று நிச்சயமாக கொடுக்கப்படும் என்பதனை நீ மறக்காதே இனி வரக்கூடிய நாட்களில் நான் உடனிருந்து உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்த உன்னை தேடி வருவேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும் இனி எல்லா நேரத்திலும் உனக்கே உனக்கென ஒட்டுமொத்த அதிசயங்களை நான் நடத்தி கொடுக்க தயாராகி விட்டேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாலது போதும் இந்த பிரத்யங்கரா உன்னை தேடி வந்து என்னாலும் உனக்கான நன்மைகளை தருவது போல இது போன்ற மோசமான விஷயங்களை சொல்லும் பொழுது நீ செவிகொடுத்து கேட்க வேண்டும் யாருக்கோ நடக்கிறது என்று சொல்லி விட்டுவிட்டு துரோகம் அருகில் நின்று உன்னை காயப்படுத்தும் பொழுது அந்த காயத்தை பெற்று என் பிள்ளையே எதிரியே ஆனாலும் உன் முன்னால் நின்று பேசுவான் இந்த துரோகம் முதுகுக்கு பின்னால் நின்று உன்னை காயப்படுத்தும் அதனால் எதிரியிடம் இருப்பதை விட துரோகியிடம் சற்று கவனமாகவே இருக்க வேண்டும் ஒரு துரோகத்தை செய்துவிட்டு மீண்டும் மன்னிப்பினை கேட்டு நம்மோடு சேர நினைப்பார்களேயானால் ஒருபோதும் அவர்களுக்கு மன்னிப்பினை நீ கொடுத்துவிடக்கூடாது விடக்கூடாது ஏனென்றால் இந்த மன்னிப்பு எப்பொழுதுமே பலனை கொடுக்காது இந்த மன்னிப்பு நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நின்று உனக்கு எப்பொழுதும் நன்மைகளை கொடுக்காது ஏனென்றால் துரோகத்தை செய்ய ஒருமுறை துணிந்தவன் மீண்டும் அதையே செய்ய முன் வருவான் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது அம்மா சொன்னது உனக்கு புரிந்திருக்கும் என்று நம்புகிறேன் நாளை இந்த இரண்டு விஷயங்கள் நடக்கும் பொழுது இவர்களை நீ கண்டு கொள்வாய் எந்த துரோகத்தின் இல்லத்திலிருந்து கண்ணீர் வடிக்கிறார்களோ அவர்கள்தான் இப்பொழுது இந்த இடத்தில் உனக்கு இருக்கின்ற மிகப்பெரிய துரோகம் என்பதனை தெரிந்து கொள் யாரென்று உணராமல் இருக்கின்ற உனக்கு இவர்கள் யார் என்பதனை நான் அடையாளப்படுத்தி கொடுக்கிறேன் என்பதுதான் உண்மை இந்த துரோகத்தை உனக்கு நான் அடையாளப்படுத்தி தருகிறேன் என்பதுதான் உண்மை இனியாவது இந்த சூழ்நிலைகளை நீ எப்பொழுதும் சரியாக தெரிந்து கொள்ள முயற்சி செய் உன்னை சுற்றி வருகின்ற உண்மைகளை எல்லாம் என்னவென்று தெரிந்து கொள்ள நீ முயற்சி செய் உன்னை சுற்றிலும் என் நேரமும் உனக்கு வேதனைகளை தருகின்ற இந்த விஷயங்களை எல்லாம் வேரறுத்து உனக்கு நன்மைகளை கொடுக்கக்கூடிய நல்ல விஷயங்களுக்கு உன் மனதை நீ தெளிவுபடுத்து யார் வந்தாலும் சரி யார் போனாலும் சரி உன் வாழ்க்கையை நீ எப்பொழுதும் நீ மட்டும்தான் வாழ்ந்து கொண்டிருக்க முடியும் அதை யாரும் வாழவும் முடியாது யாரும் அதில் இருக்கின்ற இடர்களை களையவும் முடியாது அவரவர் செய்கின்ற விஷயங்கள் அவரவர்களுக்கு மிகுந்த பலன்களை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் அது போதும் தாயின் அன்பு அரவணைப்பும் நிச்சயமாக உன்னை என்றும் என்றென்றும் நல்வழிப்படுத்திக் கொண்டே இருக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள் நாளைய விடியல் உனக்கல்ல உன்னுடைய துரோகத்திற்கு மோசமான விடியலாக இருக்கப் போகின்றது உன்னுடைய எதிரிக்கு கண்ணீர் வடிக்கும் விடியலாக இருக்க போகின்றது உன்னுடைய நண்பனுக்கு நீ மிகப்பெரிய பெரிய உதவியை செய்யக்கூடிய விடியலாக இருக்கப் போகின்றது என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது பிரத்யங்கராவினுடைய அன்பினால் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கக்கூடிய எல்லா சந்தோஷங்களையும் நீ நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது நான் இருந்து நான் இருந்து உன் வெற்றியை எப்பொழுதும் உனக்கு நடத்தி தர தயாராகிவிட்டேன் எதற்கும் கலங்காமல் முன்னேறி இரு இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்களை எப்பொழுதும் என் குழந்தை நீ நிறைவாக பெற்று கொண்டிரு உனக்கு என்னாலும் நல்லதே நடக்கும் என் நேரமும் இந்த வாழ்க்கை உனக்கு நல்லதையே கொடுக்கும் நடக்கப் போகின்ற விஷயங்களுக்கு எப்பொழுதும் நீ கட்டுப்பட்டு நல்லபடியாக வாழ்ந்து விட்டால் அது போதும் இனி எந்த துயரத்திலும் உன்னை இந்த வாழ்க்கை கைவிட்டு விடாது என்பதனை நீ தெரிந்து கொள்வாய் என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்